இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கிற நற்செய்தி மத்தேயு அதிகாரம் ஒன்பது இறை வார்த்தைகள் முப்பத்தி ரெண்டு முதல் முப்பத்தி எட்டு முடிய மூன்று விடயங்களை நாம் இங்கு பார்க்க முடிகிறது. முதலாவது, ஊமையை பேச வைத்த இயேசு, மக்கள் மீது பரிவு கொண்ட இயேசு, அதன் பிறகு அழைத்தலுக்காக ஜெபிக்க அழைக்கின்ற இயேசு. வாசகத்தின் வழியாக நாம் முதலில் கேட்போம். அக்காலத்தில் பேய் பிடித்து பேச்சிழந்த ஒருவரை சிலர் இயேசுவிடம் கொண்டு வந்தனர். பேயை அவர் ஓட்டியதும் பேச இயலாத அவர் பேசினார். மக்கள் கூட்டத்தினர் வியப்புற்று, இஸ்ரேலில் இப்படி ஒருபோதும் கண்டதில்லை என்றனர். ஆனால் பரிசேயர், இவன் பேய்களின் தலைவனை கொண்டு பேய்களை ஓட்டுகிறான் என்றனர். இயேசு நகர்கள் சிற்றூர்களெல்லாம் சுற்றி வந்தார். எங்கும் அவர்களுடைய தொழுகை கூடங்களில் கற்பித்தார். விண்ணரசை பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். திரண்டிருந்த மக்களை அவர் கண்டபோது அவர்கள் மீது பரிவு கொண்டார். அவர்கள் ஆயரில்லா ஆடுகளைப் போல் அலைக்கழிக்கப்பட்டு சோர்ந்து காணப்பட்டார்கள். அப்பொழுது அவர் தம் சீடரை நோக்கி, அறுவடை மிகுதி, வேலையாட்களோ குறைவு. ஆகையால் தேவையான வேலையாட்களை தமது அறுவடைக்கு அனுப்பும்படி அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. அன்புக்கினியவர்களே, பேய் பிடித்தலிருந்து விடுதலை, நாவு கட்டவிழ்தல் என்பது போன்ற வார்த்தைகளை நாம் கேட்கின்ற பொழுது நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். இங்கே பேய் பிடித்தல் என்ற வார்த்தையை நாம் எப்படி புரிந்து கொள்வது? அந்த காலகட்டத்திலே பல மனிதர்கள் பல்வேறு நோயினால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். அவர்களை குணப்படுத்துவதற்கு மருத்துவத்திலே போதிய மருத்துவம் இல்லை. ஆகவே அந்த சூழலிலே இவர்களை பேய் தாக்கியிருக்கிறது, பேயினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லுவது வழக்கம். ஏன் நம்முடைய அன்றாட வாழ்வில் பார்ப்போம், ஒரு சில நேரங்களிலே ஒரு சில குடும்பங்களில் ஒரு சில மனிதர்கள் அன்பு கிடைக்காதனால், தாங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாதனால் விரக்தியின் உச்சத்திற்கு சென்று மதுவுக்கு அடிமையாகி இருக்கலாம், அல்லது கோபத்திற்கு அடிமையாகி இருக்கலாம். இவருடைய செயல்கள் மற்றவர்களுக்கு அருவருப்பாக இருக்கும், கோபத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். அப்பொழுது நாம் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? பேய் பிடிச்சவன் போகிறான் பாரு. ஆக பல நிலைகளில் ஒரு மனிதன் எப்பொழுது தன்னை இழக்கிறானோ, தன்னிலை இழந்த மனிதனை நாம் அவ்வாறு கூறுவது இயல்பு. அதுபோன்ற நிலையில்தான் இந்த மனிதர்களும் இருக்கின்றார்கள். நாவு கட்டவிழ்ந்த, அதாவது நாவிலே நல்ல வார்த்தைகளையும் பேசலாம், தீய வார்த்தைகளையும் பேசலாம். நீங்களும் நானும் எந்த வார்த்தைகளை வைத்து பேசுகின்றோமோ அந்த வார்த்தையின் அடிப்படையில் நாம் மதிக்கப்படுகின்றோம். ஒருவன் தவறான வார்த்தைகளையும் கெட்ட வார்த்தைகளையும் உச்சரித்து கொண்டிருந்தான் என்றால் அந்த மனிதனை விட்டு பலர் அகன்று விடுவார்கள். அப்படி பலர் ஒரு மனிதனை விட்டு அகன்று இருக்கின்ற சூழலிலே இயேசு அவனுடைய வாழ்வில் தோன்றி அவனுக்கு அந்த நாவு அந்த வாழ்க்கை முறையிலிருந்து அவனை வெளியே கொண்டு வருகின்றார். வாழ்க்கை முறையிலிருந்து வெளியே கொண்டு வருகின்ற பொழுது அவன் அந்த சமூகத்தால் ஏற்றுக்கொள்ளப்படுகின்றான் என்பதுதான். அதுபோன்று இயேசு அந்த நகரெல்லாம் சுற்றித் திரிந்து போதிக்கின்றார், புதுமைகளை நிகழ்த்துகின்றார். போதிக்கின்ற பொழுது எவர் வேண்டுமானாலும் கேட்கலாம். ஆனால் புதுமை நிகழ வேண்டுமென்றால் கேட்ட வார்த்தையை உள்வாங்கி அதை தியானித்து அதை ஏற்றுக்கொண்டு நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்பிக்கை இல்லாத எந்த இடத்திலுமே ஆண்டவரால் புதுமை செய்ய இயலாது. காரணம், இங்கே இரண்டு கைகளும் தட்டினால்தான் ஓசையிடும், ஒரு கை தட்டுவதனால் ஓசை இடுவதில்லை. அதுபோன்றுதான். ஆக நமக்கு தேவையானது நம்பிக்கை. அவநம்பிக்கை கொண்ட மக்களாக இருந்தோம் என்றால் நிச்சயமாக நம்மால் இறைவனுடைய அருளை நிறைவாக பெற முடியாது. இயேசு நகரெங்கும் சுற்றி வந்தது போல் இன்று நம்மிடையே, நம்முடைய குடும்பங்களிடையே, நம்முடைய மனதிலே சுற்றி வந்து கொண்டிருக்கின்றார். அவருடைய அருளையும் ஆற்றலையும் நான் பெற வேண்டும் என்றால் நான் இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். எத்தகைய நம்பிக்கை? அவர் ஒருவரே ஆண்டவர், அவர் ஒருவரே உன்னதர், அவர் ஒருவரே கடவுள், அவர் ஒருவரால் ஒருவரால் மட்டுமே மீட்பு உண்டு என்ற நம்பிக்கை. அடுத்ததாக இயேசு என்ன சொல்கின்றார்? அழைத்தலுக்காக மன்றாடுங்கள், அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு. இந்த உலகில் அறுவடை செய்வதற்கு நிறைய இருக்கிறது. ஆனால் அந்த அறுவடை பயணத்தை மேற்கொள்ளும் ஆட்கள் குறைவாக இருக்கின்றார்கள். அதாவது இறைப்பணி ஆற்றுவதற்கு, அன்பு பணி ஆற்றுவதற்கு, மன்னிப்பின் பணியை ஆற்றுவதற்கு, அமைதியின் பணியை ஆற்றுவதற்கு, சகோதர பணியை ஆற்றுவதற்கு, நல்ல உறவுகளை உருவாக்குகின்ற பணியை ஆற்றுவதற்கு ஆட்கள் குறைவாக இருக்கின்றார்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய வாழ்விலே மாற்றத்தை கொண்டு வாருங்கள், அப்பொழுது இங்கே அறுவடை அதிகமாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய வாழ்விலே ஒரு மாற்றத்தை உருவாக்கினீர்கள் என்றால், அதாவது கெட்ட பழக்கத்திலிருந்து நல்ல பழக்கத்திற்கு மாறி மாறினீர்கள் என்றால் அந்த குடும்பம் மகிழ்ச்சி அடைகிறது. ஆக அந்த குடும்பத்தை நீங்கள் அறுவடை செய்திருக்கிறீர்கள் என்று பொருள்படும். இவ்வாறு தான் மாற்றம் என்பது என்னிலிருந்து தான் உருவாக வேண்டும். ஜெபிப்போம், இறைவேண்டல் செய்வோம் ஆண்டவரிடத்திலே. ஆண்டவரே, என்னுடைய குடும்பத்தையும் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற இளைஞர்களையும் கரத்திலே ஒப்புக் கொடுக்கின்றோம். அவர்களை நிறைவாக ஆசீர்வதித்து அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம நலன்களையும் போதிய நம்பிக்கையையும் போதிய மனப்பக்குவத்தையும், நீரே ஆண்டவர், நீரே உன்னதர், நீரே வல்லமை உள்ளவர் என்பதை அவர்கள் அறிந்து செயல்படவும், உம்மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டு வாழவும், உமது ஆற்றலை அவர்கள் உணர்ந்து வாழவும் வேண்டிய அருள்வரத்தை எங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய இளைஞர்களுக்கும் தந்தருள எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.